ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்னது பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு மீன் தான். இது நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும், மோஸ்ட்லி நிறைய பேர்த்துக்கு தெரியாது. இது வந்து ந மீன் சாப்பிட்றவங்க எல்லாத்துக்குமே எல்லாத்துக்குமே இந்த மீன் என்ன மீனுன்னு தெரிஞ்சிருக்கும் மக்களே. இது வந்து கனவா மீன் தான். இந்த மீன் வந்து மீன் மீன் வகையிலேயே இது ஒரு டிஃப்ரெண்ட்டான மீன். மற்ற மீன் எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமாக வைப்போம் அப்படின்னா இந்த மீனை வந்து ஒரு வித்தியாசமாக வைப்போம். இது வந்து கறி குழம்பு வைப்போம், கறி கூட்டு வைப்போம் இல்லையா, அதே மாதிரி இது செய்வாங்க மக்களே. இன்றைக்கி நம்ம இதுதான் வாங்கியிருக்கோம். மீன் ரேட்டு உண்மையிலே தாறுமாறு. எதுக்குன்னா ஷிப்பு வந்து கடலுக்கு போகிற ஷிப்பு வந்து இப்போது தாமதமாகி, அதாவது ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் தேர்ட்டி டேஸ்க்கு ஒன்ஸ் தான் போகுது போல். அதனால் இப்போ வந்து மீன் வரத்து கம்மியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு எனக்கு அங்கே மீன் விற்கிறவங்க சொன்னாங்க. எது இதை வந்து நம்ம வந்து மொத்தமாகவே இது இவ்வளோ மீனுமே நம்மளுக்கு எவ்வளோக்கு தந்தாங்க அப்படின்னா இரநூறுவா மக்களே. மிந்தி இந்த மீன் வாங்கும்போது நான் வந்து அந்த மீன் மார்க்கெட்லேயே வாங்கும்போது ரெண்டு கை நிறைய அள்ளி போடுவாங்க. இதை விட அதிகமாக தான் இருக்கும். நூறுரூவாக்கு தான் வாங்கிட்டு வந்தேன். இது இப்போ ரேட் அதிகங்கிறதுனால ரொம்பவே அதிகமாக இருக்குது. இந்த கையில் எடுத்து வச்சுருக்கேன்ல மண்டை, இதெல்லாம் நான் சாப்பிடவும் மாட்டேன் மக்களே. அது ஒரு மாதிரி காலு கையெல்லாம் முளைச்ச மாதிரி அப்படி ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே இப்போ உங்கள்கிட்ட வீடியோ காமிக்கிறதுக்காக இது பண்ணிகிட்ருக்கேன். சரி எல்லோரும் போட்டு சாப்பிட்றாங்களே, கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு நான் உரித்து எடுத்து வச்சேன். ஒரு மூணு மீனில் இந்த மாதிரி உரித்து எடுத்து வச்சேன். இந்த மேலே உள்ளதெல்லாம் எடுத்தீங்க அப்படின்னா அது தானாகவே வந்துடும். உள்ளே உள்ளது நல்லாவே ஒயிட் கலரில் இருக்கும் மக்களே. அதை நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா பள பளன்னு ஆயிரும். சாப்பிடும்போது உங்களுக்கு அதை பார்த்ததுமே ஓகே நல்லாயிருக்கு அப்படின்னு தோணும். மேலே இருக்கிறதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அதை க்ளீன் பண்ணும்போது உங்களுக்கு பிடிக்கும் மக்களே. இது வந்து உள்ளே கருப்பு கருப்பாக இருக்குல்ல அந்த தண்ணி, அது எதுக்குன்னா அது மீனோட மண்டையில் அந்த கருப்பு இதெல்லாம் இருக்கும். அது வந்து மிக்ஸ் ஆகி தான் நம்மளுக்கு வ வரும். நம்ம அதை உடைக்காம இருந்தால் அந்த கருப்பு இல்லாமல் இருக்கும். இது வந்து அவங்க வந்து மிக்ஸு ஒரு மா அந்த கவரில் போட்டு தந்ததுனால எல்லாமே மிக்ஸ் ஆகிட்டு மக்களே. அதனால் இப்போ உள்ளே இருந்து சைடு அந்த இது ஒரு இது மாதிரி இருக்கும், அதை உருவி எடுத்தால் வந்துடும். உள்ளே மீனுக்குள்ளே நிறைய குட்டி குட்டி மீனெல்லாம் சாப்பிட்டு வச்சுருக்கும் போல். அது வந்து நான் எடுக்கும்போது எல்லாம் குட்டி குட்டி மீனாக இருந்துச்சு. இந்த மண்டை பகுதியை எடுத்துட்டு இதை நிறைய பேர் கொ போட்டு சாப்பிடுவாங்க. ஆனால் வந்து நானும் சரி ட்ரை எல்லோரும் போட்டு சாப்பிட்றாங்க, நம்ம பொரிச்சா சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சேன். ஆனால் லாஸ்ட்டு நம்ம அந்த மீனை கழுவோம்ல, அந்த நேரம் நான் என்ன பண்ணுனேன்னா அந்த மூணு போட்டேன்ல மண்டை காலு காலாக நிற்குமே, அந்த மண்டையை தூக்கி தூர போட்டுட்டேன். நான் மூணு மண்டை தான் போட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு வந்து எப்படி நம்ம சாப்பிட போகிறது இல்லை, மறுபடியும் எதுக்கு இதை போட்டுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்துட்டேன். எடுத்ததும் தான் சரி நம்ம அந்த இது முழுசாக மீனும் மு மீனை வெட்டி போடும்போது அதை போட்டு பொரிக்கலாமே அப்படின்னு யோசித்தேன். ஐய வேண்டாம் வேண்டாம், நம்ம வழக்கம் போல் என்னத்தை போடுவோமோ அதே செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மண்டை உள்ளதை எடுத்துட்டேன். இப்படி தான் க்ளீன் பண்ணேன். எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன் மக்களே. ஏன்னா வந்து நம்ம வந்து ஃபுல்லத்தையுமே க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகாது. நான் இறாலெல்லாம் கொஞ்சம் டைம் ஆகும். இது படபடன்னு க்ளீன் பண்ணிடலாம். மண்டை வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு லேட் ஆகும். நான் தான் வேண்டான்னு ஒதுக்கிட்டேனே, அதனால் எனக்கு இந்த உடம்பு மட்டும் தான் தேவைப்பட்டுச்சு. மோஸ்ட்லி நான் மண்டைக்கு எடுக்கவே மாட்டேன். வீட்டில் உள்ள யாருக்குமே சொ செஞ்சு கொடுத்து பழக்குனதுமே கிடையாது. அது என்னமோ மண்டையை போட்டு செஞ்சால் அருவருப்பாக ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஏதோ பூச்சி தின்ன மாதிரியே இருக்குது மக்களே. உங்களுக்கு யாருக்கு இப்படி தோணிருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதனால தான் மண்டை எடுக்கவே மாட்டேன். இந்த இருக்குதுல்ல, இப்போ நான் கழுவிட்டுருக்கேன்ல கையில் வச்சு, அது உள்ளே பூச்சா இருக்குது. அதுவும் நெத்திலி நெத்திலி மீன், குட்டி குட்டி நெத்திலி மீனாக இருந்துச்சு. அதை கையை விட்டு நோண்டி நோண்டி எடுத்து உள்ளே உள்ளதெல்லாம் வெளியே எடுத்துட்டேன். எடுத்துட்டு சிலதை முழுசாகவே போட்டு கிரேவி பண்ணேன். சிலதை வந்து பாதியாக போட்டு குட்டி குட்டியாக வெட்டி அதை பொரித்தேன் மக்களே. நல்லா இருந்துச்சு. பொரித்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும், கிரேவியாக சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். நான் வந்து கிரேவியாகவே வச்சுட்டேன். ஏன்னா கிரேவியாக வச்சா தானே சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்லாம். அதனால் நான் கிரேவியாகவே வச்சுட்டேன். இப்படி ஒன்று ஒன்றா நான் க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன் மக்களே. ஏன்னா இந்த நம்ம வந்து இதை பிச்சு க்ளீன் பண்ணும்போது முக்கால்வாசி அந்த மண்டை தான் எடுக்கு, நான் மண்டையை தான் எடுத்து எடுத்து பார்த்தேன். மண்டையை நம்ம எடுக்கலாமா வேண்டாமான்னு யோசித்து யோசித்து எல்லாம் அது வேஸ்ட்டுன்னா நம்ம பைசா கொடுத்து வாங்கியிருக்கோம்ல, மண்டையும் மண்டையை மட்டும் தூர தூக்கி போட்டால் நம்ம பைசா வேஸ்ட் பண்ணுறதுக்கு சமம்ல. அதனால் யோசித்து யோசித்தே நான் மீனை கழுவுனேன். அப்புறம் ஒரு வழியாக எல்லாத்தையும் நான் எடுத்து வச்சுட்டேன் மக்களே. எடுத்து வச்சுட்டு மீனெல்லாம் கழுவி ஒரு பக்கமாக ஒதுங்க வைக்கிறதுக்காக இது பண்ணேன். இடையில இடையில வேலை வந்துக்கிட்டே இருந்துச்சு. மீனை கழுவும் போது தான் உண்மையிலே ஏதாவது வேலை நம்மளுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். சரி வச்சுட்டு நம்ம முடிச்சுட்டு.